மரம்
அந்த வேப்ப மரத்தின் அடியில் நின்று அம்மா கமர் 8 பேரும் கைலாசத்தை விட்டு நடந்து வந்தாங்க பார்த்தீங்களா?
நின்று ஆமாம்.
ரொம்ப களைப்பா இருக்கு.
சரி.
அடியே என்னடி கை காலெல்லாம் ரொம்ப வலிக்கடி.
ஆ சரி, ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கோம்ல.
அந்த வருதுடி வேப்ப மரம் தெரியுதுடி. அந்த வேப்பமரத்தில் உட்காருவோமாடி, இளைப்பாருவோம்.
ஆமாம். கொஞ்ச நேரம் இளைப்பாருவோமா? ஆ ஆ அதான ஏதாவது விளையாட்டு விளையாடலாமாடி?
அது மட்டும் இல்லடி, இன்னைக்கு என்னடி நேரமே போக மாட்டேங்கி.
ஆ அச்சே, அது உட்காந்து விளையாடுற விளையாட்டு நல்லா இருக்கு.
பல்லாங்குழி விளையாடுமா? நொண்டி விளையாடுமாடி? நொண்டி.
வண்டி வேண்டாப்பா, கபடி விளையாடுவோமா?
ஆ ஓடி போ.
என்ன
கபடி நேரத்தில் விளையாடுது அங்க பாரு, கிழிஞ்சு போயிரு.
வேட்டியை கிழிச்சிட்டு வந்துட்டியா?
ஆமா, திரி பொம்மக்கா விளையாடுமாடி?
அதான் அது வேண்டாம்.
ஆண்களுக்கெல்லாம் பிடித்தமான விளையாட்டு ரம்மி
பெண்களுக்கு பிடித்த விளையாட்டு கும்மி.
மாடி.
ஆ அடிப்போம்.
அப்படி அம்மன்மார்கள் 8 பேரும் வேம்பரசன் கோட்டையில் வேப்ப மரத்தின் அடியில் என்று பிறந்த நேரத்தில் இங்க கும்மி அடிப்போமா?
சரி. அடியில்
நாககன்னி வெண்கோடியாள் அவ இட்டாளே 8 முட்டை எம்மா புரட்டாசி மாசையிலே எம்மா மூன்றாம் சனி கிழமையிலே அவ 8 நல்ல முட்டை. கொலை ஓடுங்க, அம்மா வரட்டும். அவ 1வது முட்டை ஓடி அம்மா அவ சுந்தரனாச்சி பிறக்காளே.
தான் வீராளே ஒரு கூலவை மணிக்கூலவை
எம்மா போடுங்கம்மா ஒரு கோலவ கொலை ஓடுங்கம்மா. எம்மா ஒன்னான மணிக்கோலவ எம்மா 2வது முட்டையில கொலை ஓடுங்கம்மா. எம்மா போடுங்கம்மா ஒரு கோலவ எம்மா ஒன்னான மணிக்கோலவ அவ 2வது முட்டையிலே அவ காளியம்மா பிறக்காளே.
கூலவை மணிக்கூலவை தான் பிறந்தாள் முட்டையிலே தான் பிறந்தாள் ஒரு கூலவை
அவ 3வது முட்டையிலே அவ முத்தாரம்மா பிறக்காளே. எம்மா போடுங்கம்மா ஒரு கோலவ அவ 4வது முட்டையிலே அவ நாகேஸ்வரி பிறக்காளே.
தான் பிறந்தாள்
அவ 5வது முட்டையிலே அவ அரியநாச்சி கொலை ஓடுங்கம்மா.
தான் பிறந்தாள்
எம்மா கலகலன்னு ஒரு கோலவ அவ காளியம்மா வந்து கொலை ஓடுங்க, அப்பதான் அம்மா வருவா.
தான் பிறந்தாள்
எம்மா இன்னும் இன்னும் ஒரு கோலவ அவ காளியம்மா வாராளே.
தான் பிறந்தாள்
அவ 5வது முட்டையிலே அவ ஈராத்து காரியம்மா அம்மா இருக்கன்குடி மாறி கொலை ஓடுங்கம்மா.
காளியம்மா மாரியம்மா
எம்மா போடுங்கம்மா ஒரு கோலவ எம்மா பொன்னான மணி ஓடி ஆத்தா.
கூலவை கூலவை
எம்மா இன்னும் இன்னும் ஒரு கோலவ அவ மாரியம்மா வாராளே.
ஓடியா ஓடியா ஓடியா
ஓடி ஆத்தா. அவ வாராளே வாராளே. அவ வடக்கிருந்து வாராளே.
வாராளே
அவ வடபத்திர காளியம்மா அவ ஈராத்து எல்லா ஓடி ஆத்தா.
காரி
அவ இருக்கன்குடி தங்கடந்து அவ மாரியம்மா ஓடி அம்மா எம்மா வாராளே
மாரியம்மா
அவ வடக்கிருந்து வாராளே. அவ பச்சம்மன்னு சட்டி தூக்கி அவ பத்தினியா ஆடி வாரா. அவ நாக வந்து குடபிடிக்க அவளுக்கு நல்ல பாம்பு தாலாட்ட அவ நாகம் போல ஆடிடுவா. அவ நங்கையான காளியம்மா அவ அஞ்சு சட காரி ஓடியாத்தா.
கொஞ்சி வர
அவ அங்கார காளியம்மா
அம்மா
ஓடுங்கம்மா ஒரு கோலவ அவ சுந்தரநாச்சி வாராளே. அம்மா நம்முடைய ஊருக்குள்ள அவ காளியம்மா வா ஓடி ஆத்தா.
குலே வாராளே
அம்மா இன்னும் இன்னும் ஒரு பொன்னான மணிக்கோலவ அவ வடக்கிருந்து வாராளே.
மணிக்குலவே வாராளே காளியம்மா வாராளே காளியம்மா
அவ வடபத்திர காளி கிழக்கிருந்து வாராள். அவ ஈராத்து காரியம் அவ ஏழாவது முட்டையிலே அவ ஈஸ்வரியா பிறக்காளே.
யாரா
அவ எட்டாவது முட்டையிலே அவ அட்டகாளி பிறக்காளே.
முட்டையிலே தன்னியாளே
எம்மா வாராளம்மா வாராளே சுந்தரநாச்சி வாராளே.
ஏ வராளம்மா வராளே சுந்தரநாச்சி வராளே.
ஓடி அம்மா எம்மா வாராளம்மா வாராளே சுந்தரநாச்சி வாராளே.
ஏ வராளம்மா வராளே சுந்தரநாச்சி வராளே.
அவ அப்பு சடையழகி காளியம்மா வாராளே. ஓடி ஆத்தா.
ஏ அப்போ சடையழகி காளியம்மா வராளே.
அவ ஆயிரங்கண் பேரழகி மாரியம்மா வாராளே.
ஏ ஆயிரங்கண் பேரழகி மாரியம்மா வராளே.
ஓடி ஆத்தா. அவ அக்கினியா சட்டி தூக்கி மாரியம்மா வாராளே.
ஏ அக்கினியா சட்டியதுக்கே மாரியம்மா வராளே.
ஓடி ஆத்தா மாரியம்மா. அவ இருக்கங்குடி தான் கடந்து மாரியம்மா வாராளே.
ஏ இருக்கங்குடி தான் கடந்து மாரியம்மா வராளே.
ஓடி ஆத்தா. அவ பாலாத்து தண்ணி விட்டு பத்தினியா வாராளே.
அந்த பாலாத்து தண்ணி விட்டு பத்தினியாள் வராளே.
நம்முடைய கணபதி சுந்தரநாச்சியாபுரம் ஊருக்குள்ள தாயான காளியம்மா சுந்தரநாச்சி அம்மா அட்டகாளி 8 பேரும் அவ விரித்த சடையுடனே வேப்பலை கையில் எடுத்து அவ எப்படி வாரா தெரியுமா?
ஆமா ஆம் ஆ ஆமையா கையில் எடுத்து எப்படி?
கூப்பிட்டா ஓடி வருவாளா.